Kalki படத்துடைய 3 நாள் வசூல் சாதனை எவ்வளவு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுசாக பாருங்க. Kalki 2898 படத்தில் prabhas, deepika padukone, amitabh bachchan, kamal haasan வில்லன்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்கு. இந்த படத்தில் நாக் அஸ்வின் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நாக் அஸ்வின் 2018 வெளியான நடிகையர் திலகம் படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படத்தை prabhas ஐ ஹீரோவாக வச்சு அவர் இயக்கியிருந்தாலும் இது முதல் பாகங்க. ரெண்டாவது பாகம் கூடிய சீக்கிரம் வெளியாகும். இந்த முதல் பாகத்தில் அமிதாப் பச்சனுக்கு தான் நிறைய முக்கியத்துவம் இருக்கு. நம்ம kamal haasan முதல் முறையாக வில்லனா, அதுவும் கொடூர வில்லனா இந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு. அவருடைய போர்ஷனும் இந்த பாட்டுல ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அடுத்த பாட்டுல தான் அவருடைய போர்ஷன் நிறைய இருக்கும் அப்படின்னு வந்து டீம் சொல்றாங்க. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்குங்க. முதல் நாளே பாத்தீங்கன்னா 191.5 கோடி வந்து வசூல் சாதனை படைச்சிருக்கு. இதன் மூலமா முதல் நாளே 100 கோடிக்கும் மேல வசூலிச்ச படங்கள் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா Kalki யை வந்து சேர்ந்திருக்குங்க. பாகுபலி 2, சாஹோ, ஆதி புருஷ, சலார் ஆகிய படங்களும் பாத்தீங்கன்னா முதல் நாளே 100 கோடிக்கு மேல வந்து வசூல் செஞ்சு இருந்துச்சு. இப்போ இந்த படமும் அந்த லிஸ்ட்ல வந்து சேர்ந்திருக்கு. இந்த படம் உலக லெவல்ல 298.5 கோடி வசூலிச்சிருக்குன்னு தயாரிப்பு நிறுவனமே ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் இப்போ 3 நாளா கடந்திருக்கிற நிலையில உலக லெவல்ல 370 கோடிக்கு மேல வசூலிச்சிருக்கு அப்படின்ற அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்குங்க. இது போற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் 1000 கோடிகளை வந்து தாண்டும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? எப்போ போய் இந்த படத்தை நீங்கள் குடும்பத்தோட பார்க்க போறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.